ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு செல்வமே, உன் வாழ்வில் நடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை அவ்வப்போது கூறுகிறேன் என்று உனக்கு நான் வாக்களித்திருந்தேன் அல்லவா? இதோ அடுத்து உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும். நீ இருந்து பார்க்கும்படியான, நீ சந்தோஷிக்கும்படியான ஒரு மாற்றம் நிகழும். அன்று முதலே அனைத்தும் மாறும். நீ விரும்பியபடியே அனைத்தும் மாறும். ஒரு முறை நீ என்னை பக்தியோடு நோக்கினால் உன் ஜென்மம் முழுவதும் நான் உன்னுடனே இருப்பேன். உண்மையான அன்பினை தவிர நான் உன்னை வேறு எதையும் கேட்பதில்லை. நீ கூப்பிடும் பொழுது உன்னை காப்பாற்ற நான் ஓடி வருவேன். அந்த நேரத்தில் காலமோ இடமோ எனக்கு குறுக்கே நிற்க முடியாது. சதா சர்வ காலமும் நான் உன்னை பின்னால் உறுதுணையாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் எங்கு எவ்வாறு எந்த விசிகை இயக்குவேன் என்று உனக்கு தெரியாது. உன் அம்மனின் செயல்கள் புரிந்து கொள்ள முடியாதவை. இம்மாதிரியாக நான் செயல்படும் பொழுது உன் மனதை குதர்க்கமான எண்ணங்களை அறியலாம். அதற்கு அறிவை விடுத்து என்னுடைய பாதங்கள் மீது நீ மனம் செலுத்தினால் தியானமும் தாரணையும் விருத்தியடையும். ஒரு முகப்பட்ட மனதில் என் சிந்தனை பின்தொடரும். இதைதான் நான் உன்னை செய்ய வைக்கின்றேன். வெறுத்த காரியம் தடங்கள் இன்றி முடிய உனக்கு முழு மனதோடு என் ஆசிர்வாதமும் மிக முக்கியம். நான் என் பிள்ளைகளோடு எதிர்பார்ப்பதில் உண்மையான அன்பை மட்டுமே, நம்பிக்கையோடு கூடிய பக்தியை மட்டுமே. அவ்வாறு அன்புள்ளம் கொண்ட பக்தியுடைய என் பிள்ளைகளை நான் என்றுமே பிரிவதே இல்லை. வெள்ளத்திலிருந்து இணைப்பும் அலைகளிலிருந்து கடலும் மின்னும் தன்மையிலிருந்தும் கண்களும் பிரிந்து செல்லலாம். ஆனால் என்னிடம் இருந்து ஒரு எளிய விசுவாசம் நிறைந்த அன்பான பிள்ளையை உலகில் உள்ள எதனாலும் எந்த சக்தியாலும் பிரித்துவிட இயலாது. என் அதிகமான அருளை பெற்றுத்தரும் மிக சுலபமான செயல் எதுவெனில் அன்பை அளிப்பதில் மட்டுமே. அதற்கென்று எந்த முன் ஏற்பாடுகளும் தேவையில்லை, எந்த கருவிகளும் தேவையில்லை. என் இருப்பினாலேயே அம்மா அம்மா என்று துடிக்கும் இடையில் மட்டுமே அதற்கு அவசியம். அவ்வாறு நினைய நினைத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்வில் என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எனது இந்த வார்த்தைகளை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நீயும் என் மனம் நிறைந்த பிள்ளைதான். உன் வாழ்வில் நீ நினைத்த மாற்றங்களை நிச்சயம் நான் வழங்குவேன். நீ நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதை நான் நடத்தி தருவேன். எதை கண்டும் அஞ்சாதே. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.